உங்கள் மோகன். இப்போ நம்ம அசாமில் சிட்டிக்குள்ளே வந்திருக்கோம். கறி எடுக்க தான் வந்திருக்கோம் நாகாலாந்தில். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கறி கடை எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு எல்லாம் உங்களுக்கு வீடியோவில் போட்டு விடுவேன். நம்ம வந்து இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம கொண்டு வந்த பொருள்லாம் அந்த வெட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது எல்லாம் கட்டை கட்டையாக தான் இருப்பாங்க. எல்லாம் சைனா கிராஸு எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். கடைகள் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். இங்கே சின்ன சின்ன பெட்டி கடைகள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் சிக்கன் வாங்க நிற்கி ஒரு கிலோ சிக்கனு இங்கே 350 ரூபா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம ஏரியாவில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே வெட்டி காய வச்சுருக்கானுவோ. இது மாட்டுக்கறி கிலோ 600 ரூபாவாம். இது காய்கறி.
2 किलो 100 ग्राम। उसका पोटा किधर है? पोटा पोट पोट
கேரா சிக்கன் கடைக்காரன் பர்சாக வெட்டுதாம்னு நம்மளாலேயே வெட்ட சொல்லியாச்சு. நம்மளால் எப்படி வெட்டுதான் பாருங்கள். பொடிசு பொடிசாக வெட்டிக்கிட்டு இருக்கான். அங்கே உள்ளவனோ பரிசு பரிசாக வெட்டுதாம்னு இவன் அதை கத்தியை வாங்கி இவன் வாளை வாங்கி வெட்டிக்கிட்டு இருக்கான்.
कवर में डालो।
இப்போ அடுத்தது மசாலா ஜாமான் கடைக்கு வந்திருக்கோம். மசாலா ஜாமான் வாங்க. கடைலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும், கட்டை கட்டையாக தான் இருக்கும். நம்ம ஏரியாவில் எல்லாம் குள்ளமாக இருக்கும் குள்ளமாக இருக்குங்க. ஆனால் இங்கே அதில் இருந்து குள்ளமாக தான் இருக்காங்க. எல்லாம் 3 அடி 4 அடி நம்ம கொப்பளுக்கு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க கடைக்காரி நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
आंटी
ஆண்டி கடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரைஸ் வாங்கிறதுக்கு இது கடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாஸ்மதி ரைஸை கேட்டு அலையுது. பாக்கெட் எடுத்துட்டான். எடுத்துட்டியா?
टी पाउडर
எங்கள் ஃபுல்லாக கோதுமை சப்பாத்தி தான் அதிகம்.
पैकेट किधर है?
ரைஸு அந்த அளவுக்கு கிடையாது.
बासमती राइस।
ஏறா எப்படி இருக்குதுன்னு.
अरे 1 किलो वाला नहीं है, खत्म हो गया।
ஏய் லூஸ் வாங்க, லூஸில் இருந்தால் வாங்க.
लूज है,
லூஸில் இருந்தால் வாங்க. லூஸில் இருக்கு பாரு.
लूज है क्या?
வாங்க வாங்க வாங்க, நோ ப்ராப்ளம் வாங்க. அச்சாண்ணா சூப்பர்.
ये कितना है? आराम से आराम से आराम से।
120 kilo.
ओ 120।
120. ஒரு கிலோ அரிசி 120 ரூபா.